அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சியில் களத்தில் இறங்கிவிட்டான் முழு சுபகிரகமான குரு. எனவே இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அற்புதமான மாற்றத்தை சந்திக்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அர்த்தாஷ்டக சனியின் பாதிப்புகளையும் குறைத்து சப்தமஸ்தானமாகிய ஏழில் நுழையக்கூடிய குரு எதிர்பார்ப்புகளை மிக சிறப்பாக பூர்த்தி செய்கிறார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் நன்மையை தவிர தீமையோ தோஷத்தையோ ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல குரு மட்டும்தான் தோஷமற்றவர். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் நுழைகிறாருங்க குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன. ஏனென்றால் பொதுவாக குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகமாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும்போது அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த ஆறு இடங்கள்ல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பரிகாரம் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு ஜென்மம் மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இந்த ஐந்து இடங்கள்ல அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் இருக்கும் போது மட்டும்தான் சற்று சிரமம் அதீதமாக இருக்கும். ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது ஜென்மத்தில் குரு இருக்கும் போது மட்டும்தான். இவங்களுக்கு அப்படி சில சூழ்நிலையில குரு நன்மை செய்ய இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும் போது அது பகை கிரகமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் வெகுவளவில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்துல மிகவும் அபரிவிதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை மிகவும் வலுவாக தனது சுப பார்வையால் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள் மூலமாக பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு இடங்கள்ல குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. குருவிற்கு சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. குரு புதனையும் சுக்கிரனையும் தனது பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது ஒன்பது கிரகங்களில் பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். தனது பார்வையில் மற்றவர்களை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட மற்ற எவருமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதால் தான் அவர் வானியலின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஜோதிடத்தின் தலைவன் என்றும் மிக வலுவான மனித வாழ்வுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பெயர்ச்சியானது மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ஆண்டுகள் அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தனது ஒரு முழு சுற்றை நிறைவு செய்வதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துகிறார். எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மிக பெரிய அளவுல சிரமமோ துன்பமோ ஏற்படாது. அதை தாண்டி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் ரிஷபராசியில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சௌகரியத்தை, ஆடம்பரத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் அமர்வதால் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் மன அமைதியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வாழ்க்கையில் வறுமையை விரட்டி சிறந்த வளம் பெறுவதற்கு நல்ல பல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு களம் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லலாம். எனவேதான் இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்திலுமே அதீத நன்மை ஏற்படுங்க. கடகராசியில் உச்சம் பெறுகிறார். ஆனால் குரு வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது சிரமம் ஏற்படுங்க, நீச்சம் அடைகிறது. மகர ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்றால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனுசிலும் மீனத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆனால் தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக குரு களம் இறங்கிவிட்டார் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள்ல சஞ்சரிப்பதை விட பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுங்க. மற்ற கிரகநிலைகள்ல வக்ரம், அதிசாரம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியானது குருவிற்கு ஏற்படாத ஒன்றாகவும், அதே சமயம் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் நிச்சயமாக குரு பகவான் என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த குரு இப்படி வலுவாக தனது பகை கிரகமான ரிஷபராசியில் களம் இறங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்பதை பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனாதிபதியும் பஞ்சமாதிபதியுமாக இருக்கிறாருங்க. ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ஏழாம் இடமான சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் சஞ்சரிப்பது நிச்சயமாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். எதிர்பார்த்தபடியே காதல் திருமணம், நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நடைபெறுவது மற்றும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இல்லத்தில் சந்திப்பது போன்ற அனைத்துமே தங்கு தடையின்றி மிகவும் சிறப்பாக எதிர்பார்த்தபடி அமைவதற்கான யோகம் உண்டுங்க. சகோதர சகோதரிகளுக்கிடையே ஒற்றுமையும் பாசமும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்ம ராசியை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. மூன்று மற்றும் பதினோராம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரியங்களும் தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக சனி அர்த்தாஷ்டக சனியாக நிலை கொண்டிருந்தாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்பு இல்லாத இந்த தருணத்துல குரு மிக வலுவாக அமர்ந்திருப்பது நிச்சயமாக உத்தியோக ரீதியாக எழக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களையும் விளக்குகிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல மிக சிறப்பான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் போட்டிகள், பொறாமைகள் அனைத்துமே விலகுகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் நிறைந்து கிடைக்குங்க. வரி சலுகை, மானிய சலுகை, புதிய ஆர்டர்கள் என அடுத்தடுத்து கிடைத்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். இது ஒரு அரிய சந்தர்ப்பமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது ஐந்தில் ராகுவும் லாபத்தில் கேதுவும் இருப்பது மிகப்பெரிய அளவில் பொன்னான ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பல சிரமங்களை வெகுவளவில் ராகு குறைத்து விடுகிறாருங்க. கேதுவும் அதை லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நம்பிக்கையுடன் உங்களுடைய எதிர்காலத்தை ஒளி மிகுந்த மிகுந்ததாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்றன.
தடை இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாகவும் லாபம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த குரு பெயர்ச்சி துவங்கிய உடனே வெற்றிக்கான இனிப்பான பல செய்தியை மகிழ்ச்சியுடன் துவங்குவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களை பற்றிய தவறான சிந்தனைகள் அனைத்திலும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான நிகழ்வுகளும் ராசியின் அதிபதியான செவ்வாயும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே புதிதாக நிலம் வாங்குதல், புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் அனைத்தும் சிறப்பாக அமையும். கடனற்ற வாழ்வே சிறந்த வாழ்வு என்று சொல்லக்கூடிய வகையில் பழைய கடன்களை அடைப்பதற்கான யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான யோகத்தை இந்த குரு பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கிறதுங்க. பெண்மணிகள் சந்தித்து வரக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைத்து இனி மகிழ்ச்சி தொடர்வதற்கான யோகம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.